காட்சி 1. வீட்டை காட்டுதல். வீட்டுக்காரர் கதவை திறந்தவாறு, வாங்க சார், உள்ளே வாங்க. வீடு பழையதுதான், ஆனா மிகச் சுத்தமா இருக்கு. லைட் இங்கேதான். ரமேஷ் சுற்றி பார்த்தவாறு, சரியா இருக்கு. வாடகை ரேட்ல தான் நான் வந்தேன். வீட்டுக்காரர் பின்புற அறையை நோக்கி நடந்து, அதுதான் பின் பக்கம். அங்கே ஒரு பெரிய கண்ணாடி இருக்கு. சுட்டிக்காட்டி, பாருங்க, அது பழையது, ரொம்ப ஜாக்கிரதை, உடையணும். கம்பளத்தாலே மூடி வச்சிருக்கேன். அதைத் தொட்டு எதுவும் செய்யாதீங்க. ரமேஷ் சிறு நகைப்போடு, என்ன அப்படி சொல்கிறீர்க? அது பேய் கண்ணாடியா? வீட்டுக்காரர் கடுமையான குரலில், சும்மா விட்டுட்டேன், நீங்க சும்மா விட்டுடுங்க. ஓகே. காட்சி 2. இரவு. ரமேஷின் மன உரையாடல். ரமேஷ் தனக்குள்ளாக படுக்கையில் புரளும் போது, இந்த ஊர்ல இரவு நேரங்களே ரொம்ப அமைதியா இருக்கு. இந்த அமைதிதான் கொஞ்சம் பயமா இருக்கு. சுரீர் என்ற சத்தம் கேட்டு, என்ன இது சத்தம்? வெளியில இருந்தா வருதா? இல்ல, அது பின்புற அறையிலிருந்து தான் வருது. காட்சி 3. கண்ணாடியை நோக்கி ரமேஷ் மெதுவாக நடக்கும்போது மூச்சை விடாமல், கதவு திறந்தே இருக்கு. நான் வெறும் கண்ணாடிதானே பார்க்கிறேன். கண்ணாடியின் மூலையை பார்க்கும்போது திடுக்கிட்டு, ஏ, என்ன இது? இது ஒரு கண்ணா? யாரோ பார்க்கிறாங்க. ஐயோ புண்ணியவானே! காட்சி 4. பேயின் சிரிப்பும் முன்னேற்பும். மெல்லிய கூர்மையான சிரிப்பு கேட்கும். ரமேஷ் பயத்தால் குரல் நடுங்க, யார், யார் அங்கே? பேசுங்க, இது ஜோக் தானே? கம்பளம் விலக முழு உருவம் தெரியும். ஐயையோ, முகம், வாயே இல்லை. ஓடணும், ஓட. கால்கள் நகராமல் இருப்பதை உணரும். என் கால்ல என்ன ஆச்சு? நகர முடியல. வீட்டுக்காரரே, யாராவது உதவுங்க. காட்சி 5. கை நீண்டல். கண்ணாடியில் இருந்து கை வெளியே வரும். ரமேஷ் கத்த முயற்சிக்கும், ஆனால் குரல் வராது. இல்ல, விடுங்க, தப்பு செஞ்சிட்டேன். அவன் கழுத்தை நோக்கி கை நீண்டு கொண்டே இருக்கும். ஐயோ, சுவாசம் அடைக்குது. அவனது உணர்வுகள் மங்கும். காட்சி 6. காலை சந்திப்பு. வீட்டுக்காரர் வாசலில் நின்றவாறு, குட் மார்னிங் சார், என்ன நேற்றிரவு நல்லா தூங்கினீங்களா? ரமேஷ் முகத்தில் வழுவழுப்பான வெறும் புன்னகையோடு, ஆமாம், குரல் சப்தமில்லாமல் சமதளமாக, மிக நன்றாக. வீட்டுக்காரர் சந்தேகத்தோடு பார்த்து, ஓ, அது சரிதென், ஹேப்பி டு here. காட்சி 7. கண்ணாடியின் இரகசியம். ரமேஷ் சென்ற பிறகு வீட்டுக்கார் திரும்பி பார்க்கிறார். கண்ணாடியின் அடியிலிருந்து ஒரு குரல் கேட்கிறது. அது ரமேஷின் குரலே, ஆனால் முற்றிலும் மாறப்பட்டது. பேய் ரமேஷின் குரலில் மெல்லிய திருப்தியான சிரிப்போடு, வீட்டுக்காரரே, கவலைப்படாதீங்க, இனிமேல் நானே இங்கே இருக்கேன். காட்சி 1.